தேர்தல் நேரத்தில் மட்டும் சிலர் வந்து இப்படியெல்லாம் பேசுவது இது ஒரு வாடிக்கையாக தானே இருக்கு. இப்போ ஈரோடு தேர்தல் நடக்குது, பெரியார் இருந்த இடத்திலேயே போய் நிற்கிறாரு, பெரியாரே பேசிட்டு போய் நிற்கிறீங்க, அதற்கான செயலாக கூட இருக்கலாம்.
ம்.
சங்ககிரி ராஜகுமார் அவர்களை வந்து seeman அவர்கள் பார்த்தது, அந்த செங்கோட்டையன் கொண்டாந்து கொடுத்ததெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச வரையும் அது கிடையாதுங்கிறது தான்.
ம்.
அது அப்படி ஒன்றும் நடக்கலை. இவ்வளோ காலம் seeman போ ஒவ்வொரு வாட்டியும் நான் போனேன் அப்படி இவ்வளோ கூட்டங்கள் பேசுகிறாரு, இத்தனை வருஷம் பேசிகிட்டு இருக்காரு, அப்போ நீங்கள் எங்கே போனீங்க? அதை தான் கேட்குறேன்.
ம்.
அப்போ ஏன் நீங்கள் சொல்லலை? தம்பிக்கு பெரியார் மேலே ஈடுபாடு உள்ளவர், அவர் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய தம்பி. பெரியார் seeman பேசிட்டாரு அதுக்காக பேசுறாரு. ஆனால் அது பின்னாடி இருந்து யார் இயக்குறாங்க? இல்லை அவரா பேசினாரா?
ம்.
நம்ம அதில் திரும்ப சொல்றாரு, நான் மக்கள் டிவியில போய் பணிபுரிந்து எப்போ கொண்டாந்து கொடுத்ததா சொல்றாரு. நம்ம தொலைக்காட்சியில இருக்கிற வரலையும் அது நடந்திருக்கான வாய்ப்பையும் கிடையாது.
ம். உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் தவமணி அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். seeman அவர்கள் குறித்து தற்போது அவதூறாகவும் சர்ச்சையாகவும் பேசிக் கொண்டிருக்கிறார் ஒருத்தர். உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்னு நாங்க கேள்விப்பட்டோம். உங்களோடு சேர்ந்து பயணிச்சவர் தமிழன் டிவியில அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேள்விப்பட்டோம். அவர் உங்களுக்கு தெரியுமா? அவரை பத்தின தகவல் ஏதாவது பகிர்ந்து கொள்ள முடியுமா சார்?
இல்லை, இப்போ இயக்குனர் சங்ககிரி ராஜகுமார் அவர்கள் முகநூலில் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு, போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
seeman அவர்களும் தலைவர்களும் ஃபோட்டோஷாப் பண்ணி நான் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிறது பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு அந்த காலகட்டத்தில் அங்கே தமிழன் தொலைக்காட்சியில் எடிட்டர் அந்த பணிக்கு வந்தார் தம்பி.
ம்.
தம்பி நல்ல தம்பி, seeman மேலே நல்ல ப அந்த பற்றெல்லாம் உள்ள ஒரு தம்பி தான்.
சரி.
ஆனால் அந்த பதிவை இப்பொழுது போடுவதற்கு காரணம் என்னன்னு தெரியல.
ம்.
ஏன் போட்டார், அதை வந்து இப்போ போடுவதற்கு காரணம் என்ன, அதனால அவருக்கு எதுவும் பலன் இருக்கான்னு தெரியல, அது ஏன் போட்டான்னு தெரியல.
ம். எந்த காலகட்டத்துல உங்களோட ஒரு பயணிச்சாருன்னு சொல்லுவீங்க?
நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு அஞ்சு அந்த ஏழு அந்த இடைப்பட்ட அந்த ரெண்டு ஆண்டுகள் ஒரு ஆண்டுகள் அங்கே பணிபுரிந்தார்
சரி. பேசிக்கா அவர் வந்து ஒரு எடிட்டரா உங்க சேனல் உள்ள வந்தார்.
Editor editor. ஆனால் அந்த காலகட்டத்தில் இவர் அப்படி செய்வதற்கான வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ம்.
நமக்கு தெரிஞ்சவர்களையும் அதுக்கான அங்கே செய்வதற்கான அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது. அவர் அங்கே செய்யலை, வேறு ஏற்படுத்தலை, அங்கே செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். உங்க சேனல்ல அதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி ம்.
அவர் செங்கோட்டையன் என்று சொல்றாரு.
சொல்றாரு. ம்.
செங்கோட்டையன் அவர்கள் தான் seeman அவர்களை தமிழன் தொலைக்காட்சிக்கு அழைச்சிட்டு வராங்க. அவங்க வந்து சினிமா ப்ரொடியூசர் சொல்லுவோம்ல, அந்த பட பூ அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பட பூஜைகள் எல்லாம் அப்போ நிறையா இருக்கும்.
ம். ம்.
இப்போல்லாம் பூஜைகள்லாம் நடக்கிறது தெரியல.
ம்.
அப்போ இருக்கும்போது இயக்குனர்கள் நேர்காணல் பண்ணுவது எல்லாமே இன்று நீங்கள் வந்து விவாதம் பண்ணுவதெல்லாம் அன்றைய தமிழ் தொலைக்காட்சியில் நிறையா செய்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ வந்து அவர் எல்லாரும் அழைச்சிட்டு வரும்போது அது மாதிரி தான் seeman அண்ணன் அவர்களையெல்லாம் அவர் அங்கே அழைச்சிட்டு வந்தார்.
யாரு?
செங்கோட்டையன் ஆ செங்கோட்டையன் அழைச்சிட்டு வந்து அப்படி தான் நமக்கும் பழக்கம்.
ஆ.
எனக்கும் seeman அண்ணனா பல ஆண்டுகளாக நானும் எனக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருந்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறு காலகட்டத்தில் கல்லூரிகள்லாம் பேச போவாங்க, நம்ம கூட போவோம்.
ம். ம்.
அப்போலேருந்து எனக்கும் நல்லா பழக்கம் உள்ளவர் தான் seeman அண்ணன் பழக்கம் உள்ளவர்.
யாரு? seeman அவர்கள் உங்களுக்கும் பழக்கம். ம்.
ஆனால் சங்ககிரி ராஜகுமார் அவர்களை வந்து seeman அவர்கள் பார்த்தது, அந்த செங்கோட்டையன் கொண்டாந்து கொடுத்ததெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச வரையும் அது கிடையாதுங்கிறது தான்.
ம்.
அது அப்படி ஒன்றும் நடக்கலை,
புரியுது. சங்ககிரிநாதனை வந்து செங்கோட்டையன் பார்த்து எடுத்துமே கொடுக்கலன்னு நீங்க சொல்ல வரீங்களா? அவர் வந்து ஒரு ஒரு சிடி கொடுத்ததாவோ, அதுல வந்து தலைவர் படம் இருந்ததாவோ?
கொடுக்கல. சில சிடி கொடுத்துருக்கலாம். அவரு ஒரு சினிமா ப்ரொடியூசர் இப்போ உங்கள்கிட்ட வந்து எனக்கு இதை பண்ணி கொடுங்கன்னு கொடுத்துருக்கலாம், அது கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஆனால் இதை கொடுத்து நீங்கள் வந்து இதை மா மார்பிங் பண்ணுங்கிறதெல்லாம் வந்து அது தவறாக இருக்கும்.
ம்.
அவர் போய் சந்திச்சதற்காக போனேங்கிறாங்க. ஆனால் seeman அண்ணன் சொல்கிறாரு, ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் சந்திச்சதா அதெல்லாம் எனக்கு தெரியல, ஒரு குறிப்பிட்ட நேரம் சந்திச்சதற்கான இதெல்லாம் இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. போய் சந்தித்தோம் அப்படின்னு அப்போ எடுத்த புகைப்படமாக இருக்கலாம்.
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் நான் தான் முயற்சி பண்ணேன்னு இவ்வளோ காலம் எங்கே போனீங்க? இப்போ இந்த பெரியாரை பேசுகிற வரைக்கும் இந்த சங்கரி ராஜ்குமார் வரல.
ம். ம்.
இப்போ வருவதற்கான காரணம் என்னன்னா அவரை தான் நம்ம கேட்கணும். இல்லை அவரை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக வர்றாரா?
ம். ம்.
இப்போ நம்ம வெளியில் தெரியணும். இப்போ அவர் இயக்கிய பயாஸ்கோப்புன்னு ஒரு திரைப்படம் கூட வந்திருக்கு.
ஆமா. ம்.
சரி, அதை வெளிப்படுத்துவதற்கு கேட்குறாரா, அது அதுக்கு அதுக்காக பேசுகிறாராங்கிறத நம்ம கேட்கணும்.
புரியுது. நீங்க சொல்றீங்க இவ்வளவு நாளா ஏன் இவர் வந்து இதை சொல்லலன்னு சொல்றீங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு நாளா சரி நம்மள நம்மள வந்து ஒரு பணி கொடுத்த ஒரு படம் ஏதோ ஒரு விதத்துக்காக அது பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருந்தேன்.
ஆ ஆ
ஆனா அவர் சொல்லக்கூடிய செய்திகள், எழுத்துக்கு நான் போனேன் வந்து சொல்லக்கூடிய செய்திகள் உண்மைக்கு புறம்பானதாக இருக்குது, அதனாலதான் நான் இந்த பதிவு போட்டேன், அதனாலதான் நான் இதை பதிவு பண்றேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாருல்ல.
ஆ சரி, இவ்வளோ காலம் எங்கே போனீங்கன்னு தான் நான் கேட்குறேன். இப்போ இவ்வளோ காலம் seeman போ ஒவ்வொரு வாட்டியும் நான் போனேன் அப்படி இவ்வளோ கூட்டங்கள் பேசுகிறாரு, இத்தனை வருஷம் பேசிக்கிட்டு இருக்காரு, அப்போ நீங்கள் எங்கே போனீங்க? அதை தான் கேட்குறேன்.
ம்.
அப்போ ஏன் நீங்கள் சொல்லலை?
ம்.
அப்போ ஏன் சொல்லலை தம்பி?
அப்ப பெரியாரை பத்தி பேசுறதுனாலதான் சொல்றேன்னு.
ஆ அவர் தம்பிக்கு பெரியார் மேலே ஈடுபாடு உள்ளவர், அவர் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய தம்பி.
ம்.
அதனால சொல்லலாம். ஆனால் தம்பி மேலே நம்ம நல்ல தம்பி தான் சொல்கிறேன், பழகிறதா இருக்கட்டும்.
ம்.
ஆனால் பெரியார் மேலே ஈடுபாடு உள்ளதுனால அதை இப்போ சொல்றாரு. பெரியாரை seeman பேசிட்டாரு, ஆஹ் அதுக்காக பேசுறாரு.
ம்.
ஆனா அது பின்னாடி இருந்து யாரு இயக்குறாங்க, இல்ல அவரா பேசினாரா?
ம். ம். seeman அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்துல அங்க போனதா தகவல் வருது.
ஆ ஆ
நீங்க சொல்லக்கூடிய அந்த சங்ககிரிநாதன் அவர் எங்க எந்த காலகட்டத்துல உங்களுடைய நிறுவனத்துல வேலை செஞ்சாரு?
அதான் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு. ஆனா அதுல திரும்ப சொல்றாரு, நான் மக்கள் டிவியில போய் பணிபுரிந்து எப்போ கொண்டாந்து கொடுத்ததா சொல்றாரு.
ம்.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம நம்ம தொலைக்காட்சியில இருக்கிற வரலையும் அது நடந்திருக்கான வாய்ப்பையும் கிடையாது.
ம். ம். மக்கள் டிவிக்கு போனதுக்கு அப்புறமா அது நடந்ததா?
அப்புறம் தான் சொல்றாரு அந்த தம்பி அந்த பேட்டியில அதானே சொல்றாரு, அங்க கொண்டாந்து கொடுத்தாங்க.
ம். ம்.
இல்ல அது கூட கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை, வேற ஏதாவது சினிமா சம்பந்தமான ஏதாவது கொடுத்துருக்கலாம் தம்பி.
ம்.
இது போன
சரி, இப்போ மறைந்து போன செங்கோட்டையனை இதுல இந்த உள்ள எடுத்துட்டு வர்றதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ இப்ப செங்கோட்டையன் இல்லை இல்லை இப்போ நம்ம போய் நம்ம நான் நீங்களும் நானும் போய் செங்கோட்டையனை பார்க்க முடியாது இல்லை.
ம்.
இப்போ செங்கோட்டையன் மறைஞ்சிட்டாரு, அவர்கிட்ட போய் நாங்கள் கேட்க முடியுமா, நம்ம நீங்கள் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்க முடியாதுல்ல.
ம். ம்.
அதில் அதுதான் அது அவர் பெரியார் மேல உள்ள பற்றால இவர் ஏதாவது பெரியாரை பேசுறாரு, இதை வந்து நம்ம மடைமாற்றம் செய்து என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது இதை தம்பி பேசுறாரு, இதை பின்னாடி இருந்து யாரும் பேச சொல்றாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ம். யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? பின்னாடி இருந்துன்னா அது பின்னாடி இருந்து ஏன் பேசணும்?
இல்லை இல்லை தம்பி, இப்போ நேரடியாக சிலர் பேச முடியாது. இப்போ என்ன நீ என்ன நேராக திட்ட முடியலன்னா பின்னாடி ஒரு ஒருத்தர் வச்சு பேச சொல்ல வேண்டியது தானே.
ம்.
அது செய்யலாம்ல.
செய்யலாம்.
ஆ அதுதானே ஒன்று.
யார் அந்த செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைப்பா, அதை நான் நேரடியாக இப்போ யாரையும் நான் நேராக இவர் தான் சொன்னான்னு நான் சொல்ல முடியாதுல்ல.
ம். அப்ப சினிமா துறையை சார்ந்த பெரியாரிஸ்டுகள் யாராவது அழுத்தம் கொடுத்துருக்கலாம் நீங்க சொல்றீங்க.
ஆ ஆ சினிமா துறையோ இல்லை பெரியாரிஸ்ட்டுக்காரங்களே கூட சொல்லலாம், சினிமா துறைன்னு மட்டும் இல்லை, அவரு தீவிர பெரியார் ஆதரவாளர்.
ம். ம். ம்.
சங்ககிரி ராஜகுமார் தீவிர பெரியார் ஆதரவாளர்.
தீவிர பெரியார் ஆதரவாளர். இல்ல, அதுதான் ட்விட்டர்ல பக்கத்துல எல்லாத்துலயும் போடுறாங்க, இவர் ஒரு பெரியாருடைய ஆதரவாளர், அதனால இவர் இது போடுறாருன்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா எந்த அளவுக்கு அதை ஏத்துக்க முடியும்னு நினைக்கிறீங்க மக்கள்?
இது போடுறது
அவர் பெரியார் ஆதரவாளரா இருக்கிறதுனாலதான் இந்த விஷயத்தை இப்ப சொல்லியிருக்காரு அப்படின்றது.
ஆ அதனாலதான் போடுறாரு.
ம்.
பெரியார் ஆதரவாளர் இருக்காரு, பெரியாரை பேசிட்டாரே seeman இப்படி இப்போ இந்த பதினைந்து நாள்களாக பெரியார் பெரியார் பெரியாருங்கிறதுனால அதை நம்ம என்ன மாற்றலாங்கும்போது தம்பி யோசிச்சு இப்படி ஒரு பதிவை போட்டிருக்கிறார்.
ம். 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 புரியுது. சீமானை இழிவுபடுத்தணும், பெரியார் பேசும் சீமானை இழிவுபடுத்தணுன்றதுக்காக பண்ணியிருக்காரு இவரு.
ஆ படுத்தணும். ஆமாம், இப்போ அந்த தம்பி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் seeman மேலெல்லாம் நல்லா நான் ஒரு இதோட தான் இருந்தேன்னு தானே பேசுகிறார்.
ம். ம்.
ஆனால் இதை போட்டிருக்க வேண்டியதில்லை அந்த தம்பி. இதை வந்து அது இப்போ போய் போடணுங்கிறது யார் அழுத்தத்தினால் செய்கிறார் அதை நீங்கள் தான் பார்க்கணும்.
ம். நீங்க வந்து ரொம்ப நாளா ஊடகத்துறையில பயணிக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
அந்த புகைப்படத்துல வந்து அவர் வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் சொல்றாரு.
ஆ ஆ ஆ
நான் வந்து அப்ப பண்றப்போ தலைவருக்கு பின்னாடி ஷேடோ வைக்கல, இதுக்கு பின்னாடி ஷேடோ வைக்கல, அது வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் கூட கூடுதலா ரியாலிட்டியான ஒரு படமா இருந்திருக்கும் அப்படிலாம் சொல்றாரு.
அதை தான் சொல்கிறேன் தம்பி.
ம்.
இப்போ ஏன் சொல்றீங்கிறேன் நான். அதை இப்போ ஏன் சொல்றீங்க?
ம்.
அந்த காலகட்டத்தில் இவ்வளோ ஒரு அந்த ஃபோட்டோஷாப்புங்கிறது பண்ணுறதுக்கான ஒரு இது கிடையாது.
இல்ல.
ஆமாம், எடிட்டிங் நம்ம பொறுத்தவரை அங்கே எடிட்டிங் தான் பண்ணுவாப்புல.
ம். எடிட்டிங், வீடியோ எடிட்டிங் பண்ணுவீங்களா இல்ல?
எடிட் வீடியோ எடிட்டிங் தான்.
ம்.
எடிட்டிங் இது சொல்கிறாரு. நான் இப்போ அதை வைக்கல இதை வைக்கலன்னு இப்போ ஏன் அதை சொல்கிறீங்க?
ம்.
சரி, வைக் அதை வச் வச்சிருக்க வேண்டியதானே, வைக்க மறந்துட்டேன்னு இப்போ ஏன் சொல்கிறீங்க?
ம். ம்.
இப்போ இன்னும் அடுத்தடுத்து இன்னும் ஏதாவது ஒரு முகநூலில் பதிவிடலாம்.
ம்.
ஆ இப்போ களங்கம் விளைவிப்பது தேவையில்லாதது. நீங்கள் எதிர்த்து பேசுங்க, பெரியார பேசுகிறாரு, நீங்கள் அதற்கு அவருக்கு எதிர்கண்டனம்லாம் தெரிவிக்கலாம்.
ம்.
நம்ம ஏன் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
ம்.
இதை பதிவிடுறதுக்கான நோக்கம் என்னங்கிறது ஐயா சங்ககிரி ராஜ்குமாரே நீங்கள் ஒரு நேர்காணலுக்கு அழைச்சி கேட்டுற வேண்டியதானே.
புரியுது, புரியுது, புரியுது. நீங்க அந்த படத்தை பாக்குறப்போ அது உங்களுக்கு தெரியும்ல, இந்த மாதிரி நீங்க ரொம்ப நாளா ஊடகத்துல பயணிக்கிறதுனால உங்களுக்கு தெரியும் இது உண்மையான படமா இல்ல எடிட் பண்ணப்பட்ட படமா?
இல்லை, இது பல பல காலங்களாக அதை சிலர் அப்படியே தான் மார்பிங் செய்யப்பட்டது, போட்டோஷாப் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது சொல்லி நிறைய அதெல்லாம் இப்போ வந்து இவர் சொல்கிற இது அந்த படம் வந்தப்பே பலர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு.
ம். ம்.
அப்போ கூட சொல்லாத ராஜகுமார் இப்போ வந்து ஏன் சொல்றாரு?
ம். அப்ப அவரு இதை பண்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது, ஒரு அவதூறா இதை பரப்புறாருன்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
ஆ ஆ அதான் இப்போ பரப்ப வேண்டிய தேவை இல்லை. அது இப்போ உங்களுக்கு seeman மேலே ந நல்லா அண்ணன் கூட நல்லா நட்புல இருந்தேன், நீங்கள் ஏதோ பெரியாரிஸ்டாக இருந்தால் அவருக்கு கண்டனம் தெரிவித்து அண்ணன் பேசுறதெல்லாம் தப்பு அப்படின்னு நீங்கள் ஒரு நீங்கள் மறுப்பு தெரிவிக்கலாம்.
ம். ம்.
இது அவரை திசை திருப்பி அவரை களங்கம் விளைவிக்குங்கிறதுனால இதை கொண்டாந்து விடுப்புறது ஏற்கத்தக்கதில்லை. எதையோ மடை மாற்றுவதற்கு இதை பேசுகிறாங்க.
ம். ம். புரியுதுண்ணா.
ஆ
ஆனா இது வந்து அவர் குறிப்பிட்டு இதை சொல்றாருன்னா அப்ப அது உண்மையா இல்லாமலா அவர் சொல்லுவாரு.
ஆ
அவர் இதுக்கு பின்னாடி ஒரு ஒரு பின்னாடி ஒரு பின்னாடி ஒரு பேக் ஃபயர் வரும்னு அவருக்கு தெரியும்ல, அவர் வந்து இதனால பாதிக்கப்படுவார்னு அவருக்கு தெரியும்ல, இருந்தும் துணிஞ்சு சொல்றாருன்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
ஆ
உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குமா?
இப்போ அப்படி இருந்தால் seeman அவர்கள் தான் நான் போனேங்கிறாரு, உண்மையை நான் போனேங்கிறா. அப்புறம் அப்போ அவங்க ரெண்டு பேர் தான் பேசணும். இப்போ நான் போனேங்கிற இப்போ ரெண்டு பேரையும் நம்ம போய் seeman அவர்கள் அவர்கிட்ட போய் பேசுறது கிடையாது.
ம். ம்.
நாம் தமிழர்கள்ல கூட யாரையாவது பிடிச்சி நீங்கள் விவாதி சங்ககிரி ராஜகுமார்,
இதுல வந்து நேரடியா சங்ககிரிநாதனோட seeman அவர்களோ அவரோட சீமானும் வந்து தொடர்புல இல்ல, இவரும் அவரோட தொடர்பு இல்ல, நடுவுல இருக்கிறது செங்கோட்டையன் தான்.
ஆ செங்கோட்டையன். ம்
அப்ப இவர் தான் இதுக்கு முடிவு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காருன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
யாரு?
செங்கோட்டையன் தான்.
செங்கோட்டையன் தான் இல்லையே, இல்லாத ஒருவரை போய் நம்ம நீங்க அவரை தேடி போவோம்.
ம்.
இறந்துட்டு செங்கோட்டையன் மறைந்துட்டார்.
ம்.
மறைந்த செங்கோட்டை.
சீமானுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதா சொல்றாரு.
ஆ அதான் தம்பி, நம்ம அதுக்கப்புறமும் கொஞ்சம் நம்ம அவர் அந்த தம்பியோட பழகுன இதெல்லாம் உண்டு. ஆனால் இது போல் நடந்ததுக்கான நம்ம தம்பி இருந்த அந்த அறைக்கெல்லாம் நான் போவேன்.
ம். ம்.
அந்த சங்ககிரி ராஜகுமார் அவரும் அவர் தம்பி
உண்மையிலே இந்த போட்டோஷாப்லாம் வச்சு எடிட் பண்ற ஆள் தானா?
இல்லை, அவர் ஒர்க்கர், டிசைனரு, இந்த இதெல்லாம் பண்ணுவான், கிராஃபிக்ஸ் பண்ணுறா, எடிட்டர் தான்.
ம்.
எடிட்டருக்காக வந்தார், த தன்னை இயக்குனராக முன்னிலைப்படுத்தி வந்தார்.
ம்.
ஆனால் அவர் அறைக்கு போகும்போதோ அங்கே ஒரு அந்த கணினியோ எதுவுமே அப்போல்லாம் இல்லை.
ம்.
ஒரு சின்ன அறையில் இருந்தாங்க.
ம்.
நல்ல தம்பி. ஆனால் அதெல்லாம் செஞ்சிருக்கான வாய்ப்பு இல்லை. இது வந்து ஒரு அவதூறு பரப்பதற்கான ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன்.
இல்ல நீங்க சொல்றீங்க பின்னாடி யாரோ இயக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பின்னாடி யாரோ இயக்கிறதுக்கான வாய்ப்பு. சினிமா துறையை சார்ந்தவங்களா இருப்பாங்களா அல்லது அரசியல் கட்சி பின்புலம் சார்ந்தவங்களா இருப்பாங்க?
இல்லை இல்லை, பெரியார் இதில் எதிர்க்கிறாங்கல்ல, இப்போ சீமானை எதிர்க்கிறவர்களே யாராவது வேணாலும் இருக்கலாம்.
ம். ம்.
ஆ பின்னாடி நீங்கள் வந்து அழுத்தி அழுத்தி கேட்டால் கூட நான் அதை வந்து நேரடியாக யாரையும் சொல்ல முடியாது.
<laughs>
அப்போ நம்ம அதை நேரடியாக தெரிஞ்சால் நம்ம சொல்ல போகிறோம்.
ம்.
என்ன சொல்கிறீங்க?
ம். புரியுதுண்ணா, புரியுது.
அந்த தம்பி இயக்குறாங்க.
ம்.
ஆனால் தம்பி நல்ல தம்பி. அதை அது இப்போ பேசுவது தேவையில்லாத seeman இதற்கு களம் விளைக்கணும். அவர் இப்போ தேர்தலில் நிற்கிறாங்க. இந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் சிலர் வந்து இப்படியெல்லாம் பேசுவது இது ஒரு வாடிக்கையாக தானே இருக்குது. இப்போ ஈரோடு தேர்தல் நடக்குது, பெரியார் இருந்த இடத்துலயே போய் நிற்கிறாரு.
ம். ம்.
அப்போ வந்து ஏதாவது மறைச்சி அப்போ அதுக்கு ஏதாவது பண்ணணும்ல, அதற்கான செயலாக கூட இருக்கலாம்.
ம். ம்.
இப்போ தேர்தல் தம்பி பெரியார் மண்ணிலேயே போய் பெரியாரே பேசிட்டு போய் நிற்கிறீங்க,
ம். புரியுது, புரியுது.
அது அதை கூட இருக்கலாம்ல. இப்போ அவரும் அந்த சார்ந்த பக்கத்து ஊர் சேலம் தான் தம்பிக்கும்.
ம்.
அதை அதை வந்து அவரை திசை திருப்பவங்கள அவர் களங்கம் விளைவிக்கணும், அந்த வாக்கு சதவீதத்தை குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம்.
ம். புரியுதுண்ணா, புரியுது.
ஆ
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதிச்சதுக்கு நன்றிண்ணா. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
ம்.